இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொல்கத்தா டாக்டர் இருக்காங்கல்ல, பெரிய லெவலில் பத்தி எரியக்கூடிய சம்பவமாக இருக்குது. இந்த கொல்கத்தா டாக்டரோட மரணம் அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் சார்ந்த தகவல்கள் பெரிய லெவலில் சோஷியல் மீடியாவில் விவாதிச்சுட்டு இருக்காங்க. நிறையா மிஸ்லீடும் இதில் இருக்குது, சொல்லாத தகவலும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயத்தை சொல்லாமல் விட்டுறாங்க. அந்த எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய தகவல்களை கொஞ்சம் முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாவது பாட்டை நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ப்ளூடூத் மாற்றின அந்த ஆசாமி, அந்த ஆசாமியை பற்றி சில தகவல்களை நிச்சயமாக பதிவு செய்யணும். அந்த மனிதர் சார்ந்த சில தகவல்களை இந்த வீடியோவில் பதிவு செய்யலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா, மம்தா அரசை உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் சொல்லி எல்லாருமே மிக கடுமையாக தாக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. மம்தா அரசு இந்த கொலையில் என்ன தவறுகள் பண்ணியிருக்காங்க, என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, உள்கட்சிக்குள்ளே ரெண்டு பிரிவாக சேர்ந்து பிரிஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க, மம்தா அரசுக்கு மிகப்பெரிய சிக்கலாக அந்த பிரச்சனை எழுந்திருக்கு, அதை பற்றியும் இந்த வீடியோ கடைசியில் பேசிடலாம். ஸோ இந்த மூணு பார்ட்டையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, அதாவது இந்த பெண்ணோட கற்பழிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நூற்றி ஐம்பது மில்லி விந்தணு கிடச்சிச்சு அப்படின்னு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற மாதிரி வந்து இதை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட எந்த ஒரு தகவலையுமே அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய தகவல் அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் மேற்பட்டவங்க மூணு பேர் சேர்ந்து இந்த பெண்ணை கற்பழித்து கொலை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற முதல் பாயிண்ட்டை சொல்கிறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா தலகாணியை வச்சு மூக்கை வச்சு அப்படியே அமுக்கியிருக்காங்க. அமுக்கி அந்த பெண் இறந்து போயிடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. தலகாணியை வச்சு மூக்கை அமுக்கும் போது அந்த பொண்ணு கத்தாமல் இருக்க குறவழியை நெரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தைராய்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குருத்தெலும்பு அப்படிங்கிற ஒரு எலும்பு இருக்குது. அந்த எலும்பு தான் உடஞ்சிருக்கே தவிர இடுப்பெலும்பு, கையெலும்பு இந்த மாதிரி எந்த எலும்பும் உடையலை. இந்த கழுத்துக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தைராய்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குருத்தெலும்பு உடஞ்சதாக சொல்கிறாங்க. மற்றபடி வேற எந்த எலும்பும் உடையலை. அதாவது பார்த்தீங்கன்னா எலும்பு நிறையா உடஞ்சிருச்சு அப்படிங்கிற மிஸ்லீட் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நூற்றம்பது மில்லி வந்து விந்தணு கிடச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இது ரெண்டு பாயிண்ட்டுமே தவறு. ரெண்டுக்கும் மேற்பட்டவங்க கற்பழிச்சிருக்காங்க. அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ரொம்ப தெளிவாக தெரியுது. எலும்பு உடைந்தது அப்படிங்கிறது இந்த கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய எலும்பு மட்டும்தான், வேற எந்த எலும்பும் கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறு வெளிப்புற காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அந்த பெண்ணோட பிறப்புறுப்பு முதற்கொண்டு சேதப்படுத்தியிருக்காங்க. பதினாறு வெளிக்காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த தலைப்பகுதி இந்த தலைப்பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய உடம்புல இருக்கக்கூடிய சில பகுதியில் ஒன்பது உள்காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த முழுக்க முழுக்க அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா மிஸ்லீடு இருந்தது. என்னன்னா அந்த விந்தணும் அந்த எலும்பு உடைஞ்சது அப்படிங்கிற விஷயத்தில் இருக்குது. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கற்பழிச்சிருக்காங்க. ஒருத்தவங்களை கைது பண்ணிட்டாங்க, அந்த சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஆசாமி. மிச்சம் ரெண்டு பேர் யாரு, யாரை மறைக்க தான் அந்த அரசு இவ்வளோ போராடுது அப்படிங்கிறதான் இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை தள்ளி வச்சிருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த சஞ்சய் சிங் அப்படிங்கிற ஒருத்தர், இவர் யார் அப்படிங்கிறத பற்றி தேடி பார்க்கும்போது அந்த மேற்குவங்கத்தில் பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்களாக நிறைய பேர் வந்து போலீஸில் ஜாயின் பண்ணிப்பாங்களாம். இவர் தன்னார்வலர் போலீஸாக இருந்தாலும் போலீஸாக தான் தன்னை நினச்சிப்பாராம். இவரோட அக்கா வந்து ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அந்த அக்கா வந்து இந்த விஷயம்லாம் தெரிஞ்ச பிறகு இந்த இவன் வந்து எங்கள் குடும்பத்துக்கே ஒரு கரை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டாங்க. இந்த ஆளுக்கு மரண தண்டனை கிடைச்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் அந்த குடும்பம் வந்து இவரை வந்து எப்பயோ ஒதுக்கி வச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு மேலே அந்த போலீஸில் அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவங்க அவங்க மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கும்போதே அவங்க மனைவியை வந்து அடித்து துன்புறுத்தினதான் இவர் மேலே ஒரு புகார் கொடுக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அந்த புகார் வந்து எடுத்துக்கல. அவங்க மனைவி வந்து கடந்தான்னு வந்து புற்றுநோய் காரணமாக இறந்து போயிட்டாங்க. இப்போ இவர் தனியாக தான் இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த காவல்துறையில் உச்சபட்ச பதவியில் இருக்கக்கூடிய நபர்களோட நெருக்கமாக இருந்தவர்னு சொல்கிறாரு. இந்த மருத்துவமனையில் கூட எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு சொல்லி எல்லா இடத்துக்குமே அவர் போகலாம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய செவிலியர்களோட அந்த பணி நேரம் நியமிக்கிறது கூட இவரோட பொறுப்பாக இருந்துச்சு. இவர் அந்த தலையீடுகள் முதற்கொண்டு இவர் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்கிறாங்க. காவல்துறையோட அந்த உச்சபட்ச அதிகாரிகளோட மிக நெருங்கிய தொடர்பு இவருக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இவர் தான் அந்த தப்பு பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் பார்த்தீங்கன்னா கேமராவில் வந்து இவரை வந்து நடந்து வர்றதை அப்படியே கவனிக்கிறாங்க. காரில் வந்து ஹெட்ஃபோன் போட்டிருக்காரு. ஹெட்ஃபோன் போட்டுட்டு அந்த மூணாவது தளத்துக்கு வராரு. அந்த பெண் வந்து அந்த ஒரு மருத்துவ அறையில் தான் அந்த பெண் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த அறைக்குள்ளே போகிறாரு. அந்த அறைக்குள்ளே கேமரா கிடையாது. அந்த அறைக்குள்ளே போகும்போது இந்த இயர்ஃபோன் இருக்குது. அந்த அறையை விட்டு இவர் வெளியே வரும்போது அந்த இயர்ஃபோன் இல்லை. அந்த இயர்ஃபோன் எங்கன்னு சொல்லி அந்த இயர்ஃபோனை எடுத்து பார்க்கும்போது இந்த பெண் இறந்து போகிறாங்கல்ல, அந்த பெண் பக்கத்தில் அந்த இயர்ஃபோன் இருக்குது. அந்த இயர்ஃபோனை எடுத்துகிட்டு போய் இந்த இவர் வச்சிருக்கக்கூடிய ஃபோனோட கனெக்ட் ஆகாதான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போகும்போது கனெக்ட் ஆயிருச்சு. இந்த பெண்ணோட உடம்புல இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய நகங்களில் இருக்கக்கூடிய சில அழுக்குகள், இந்த சிராய்ப்பில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது அந்த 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 ரத்தமும் இவரோட ரத்தமும் இணக்கமாக போகுது. அந்த ரெண்டு ரத்தமும் ஒன்று சேர்றதுனால தான் இவருக்கும் இந்த கற்பழிப்பு சம்பவத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அந்த மூணு பேரில் இவர் ஒருத்தர் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. மித்த ரெண்டு பேர் யாரு அப்படிங்கிறது தெரியல. இவர்கிட்ட எவ்வளவோ தகவல்களை சேகரிக்க முற்படுறாங்க. இவர் எந்த விதமான தகவலுக்கும் பதில் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதனால இவரை வந்து உண்மை கண்டறியும் சோதனைக்குள்ள இவரை கொண்டு போய் வச்சிடலாம். அந்த சஞ்சய் சிங்கை உண்மை கண்டறியும் சோதனை பண்ணாதான் ரொம்ப தெளிவான உண்மைகள் க தெரியும் அப்படின்னு சொல்லி உண்மை கண்டறியும் சோதனையை நோக்கி இவர் இவர் மேலே செலுத்துறதுக்கான நடவடிக்கையில் சிபிஐ ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே இந்த வீடியோட தேர்ட் பார்ட்டு, இந்த பெண் இருக்காங்கல்ல, இந்த பெண் வந்து இந்த கொலையின் சம்பவம் நடந்த பிறகு மம்தா அரசை ஏன் எல்லாரும் கடுமையாக தாக்குறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கொலை நடந்ததுக்காண்டி தாக்கலை. இந்த கொலை நடந்த பிறகு அடுத்த நாலு மணி நேரத்தில் இந்த ஹாஸ்பிட்டலோட, இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட டீனை அந்த முதல்வரை உடனடியாக வேற ஹாஸ்பிட்டலுக்கு இடமாற்றம் பண்ணுறாங்க. நாலே மணி நேரத்தில் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அவர் பதவி ஏற்றுக்கிறாரு. இந்த ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, பொறுப்பேற்று இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய நபர்களை நோக்கி சில விஷயங்களை செய்ய வேண்டிய அந்த முதல்வரை ஏன் உடனடியாக இடமாற்றம் பண்ணுறாங்க? உடனடியாக இடமாற்றம் பண்ண அவர் உடனடியாக பதவி ஏற்றுக்கிட்டார். இங்கே பிரச்சனை போயிட்டு இருக்கு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் பதவி ஏற்றுக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனை தாக்குதல். இப்போ நம்ம பேசுகிற அந்த பெண்ணோட மரணம் முதற்கொண்டு எங்கே நடந்துச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மேலே மூணாவது ஃப்ளோரில் தான் நடந்துச்சு. இந்த மருத்துவமனைக்குள்ளே பூந்த கும்பல் வந்து கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோரை அடித்து நொறுக்குறாங்க நள்ளிரவில். ஏன் அந்த மருத்துவமனையை வந்து அடித்து நொறுக்கணும்? ஒரு மருத்துவமனையை யாருக்கு அடித்து நொறுக்க என்ன வரும்? வேற ஏதாவது இருந்தால் கூட ஓகே, ஒரு மருத்துவமனையை யாரால அடித்து நொறுக்க முடியும்? அப்போ எதை மறைக்க அந்த மருத்துவமனையை அடித்து நொறுக்கியிருக்காங்க? மருத்துவமனையை அடித்து நொறுக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? அந்த இப்படிப்பட்ட சம்பவம் நடந்த அந்த கொலை சம்பவம் நடந்த அந்த இடத்துக்கு தகுந்த பாதுகாப்பு ஏன் காவல்துறை வழங்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த இவங்க கட்சி இருக்குல்ல திரிணாமுல் காங்கிரஸ், இந்த கட்சிக்குள்ளே ஒரு எம்பி வந்து அந்த கொல்கத்தாவோட போலீஸ் கமிஷனரை மிக கடுமையாக சாடி ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்துக்கு வந்து இவருக்கு வந்து சம்மன் அனுப்புது போலீஸ். போலீஸோட சம்மனை ரத்து பண்ணணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் போயிருக்காரு. இதே திரிணாமுல் காங்கிரஸில் இருக்கக்கூடிய முன்னணி எம்பி இந்த மாதிரி கடிதம்லாம் நீ எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த கடிதம் எழுதக்கூடிய அந்த முறையை வந்து கண்டித்து அந்த எம்பிக்கு எதிராக இவர் ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறாரு. ஸோ ஒரு கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் பக்கம் இந்த இதில் வந்து நீதி விசாரணை வேணும்னு சொல்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் மம்தா பானர்ஜி அவனும் கேள்வி கேட்கக்கூடாது, மம்தா பானர்ஜியை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு ரெண்டு டீமாக பிரிஞ்சு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களே பெரிய லெவலில் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா அபிஷேக் பானர்ஜி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட மிக முக்கியமான முகம், மம்தா பானர்ஜியோட மருமகன். இவர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மம்தா பானர்ஜி நடத்தின பேரணியில் பெருசாக பங்கேற்கலை. மம்தா பானர்ஜி வந்து இந்த விஷயத்தை டீல் பண்ணுறதுக்கு அவ்வளோ ப்ரெஷராக இருக்காங்க. அதே நேரத்தில் அபிஷேக் பானர்ஜி இந்த விஷயத்தை பற்றி எந்த விதமான வாயும் திறக்கலை. அபிஷேக் பானர்ஜி அமைதியாக இருக்க காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்கே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு டீமாக பிரியும் போது இதில் மம்தா அரசு யாரை காப்பாற்ற ரொம்ப அப்பட்டமாக முயற்சி பண்ணுது, அந்த நபர் யார் அப்படிங்கிற கேள்வி தெரியலை. இந்த இந்த குடும்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடும்பத்துக்கு வந்து போலீஸ்டேருந்து தான் தகவல் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பெரிய லெவலில் முதல்ல சொன்னாங்க. போலீஸ் இந்த குடும்பத்துக்கு வந்து இந்த மனைவி இந்த மாணவிக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த முதல்ல சொல்லவே இல்லை. மருத்துவமனை தரப்புலேருந்து தான் அந்த தகவல் போயிருக்கு. அப்போ போலீஸ் வந்து இந்த பெற்றோர் கூட தகவல் சொல்லாமல் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, எதை மறைக்க முற்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா தற்கொலைன்னு சொன்னாங்க. அடுத்ததாக வந்து பதிவு செய்யும் போதே அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யவே ரொம்ப தாமதமாயிருச்சு. எஃப்ஐஆர் பதிவு செய்ய ஏன் இவ்வளோ தாமதம் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. தற்கொலையாக மாற்ற எதுக்கு இவ்வளோ தீவிரமாக முயற்சி பண்ணாங்க, எதற்கு அந்த டீனை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க, இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் இந்த சப்ஜெக்டில் இருக்குது. இவ்வளோ தான் மக்களே, இந்த செய்தி முழுக்க நம்ம எடுத்து பார்த்தோம்னாவே இந்த சஞ்சய் சிங்காக இருக்கட்டும், இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்ட தகவலாக இருக்கட்டும், இந்த மம்தா அரசோட செயல்பாடுகளாக இருக்கட்டும், இது மூணுமே பார்த்தீங்கன்னா இந்தந்த ஆங்கிளில் இருந்ததுனால தான் இந்த செய்தியானது பெரிய லெவலில் பேசப்பட்டுருக்கு. இந்த செய்தியில் நம்ம பேசின அத்தனையுமே முழுக்க முழுக்க தரவுகளோட ஆதாரங்களோட பேசப்பட்ட தகவல் தான். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.